Tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் பல்லடம் சேமலைகவுண்டன்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பால்ராஜ் குடும்பத்தோடு மனு கொடுத்தனர். அந்த மனுவில், நான் விவசாய கூலி வேலை செய்து வருகிறேன். சேமலைகவுண்டன்பாளையம் பகுதியில் வசித்து வந்த தெய்வசிகாமணி, அவரது மனைவி அமலாத்தாள், மகன் செந்தில்குமார் ஆகியோர் கடந்த 29ஆம் தேதி கொலை செய்யப்பட்டனர். தெய்வசிகாமணி தோட்டத்தில் எனது தந்தை சுப்பன் வேலை செய்து வந்ததால், நான் அடிக்கடி மருந்து அடிப்பது உள்ளிட்ட வேலைக்கு சென்று வந்தேன். இதற்கிடையே இந்த கொலை சம்பவத்திற்கு நான் தான் காரணம் என்று என்னை ஒப்புக் கொள்ளும்படி போலீசார் அடிக்கடி அழைத்து சென்று சித்திரவதை செய்கிறார்கள். மேலும் துன்புறுத்தவும் செய்கிறார்கள். நான் தான் கொலை செய்தேன் என வாக்குமூலம் கொடுக்கவும் மிரட்டி நிர்பந்திக்கிறார்கள். மேலும் எனது மனைவி சிவகாமி அங்கன்வாடி பணியாளராக பணியாற்றி வருகிறார். அவரை வேலையிலிருந்து நீக்கி விடுவோம் எனவும் மிரட்டுகிறார்கள். எனவே எங்களை மிரட்டும் போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனது குடும்பத்திற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
சேமலைகவுண்டன்பாளையம் எங்கள் ஊருங்க சார். நான் என் பேர் வந்து பால்ராஜுங்க சார். அந்த தோட்டத்துக்கு வந்து எப்பாச்சும் அவங்க கூப்பிட்டா வந்து நான் ஒவ்வொரு நாளைக்கு போவேங்க சார். அந்த போகிறத வச்சுங்க என் மேலே சந்தேகப்பட்டுங்க, இப்படி அந்த நீ தான் அந்த 3 கொலை பண்ணியிருப்ப, அவங்க தான் செஞ்சுருப்பாங்க, இவங்க தான் செஞ்சுருப்பாங்க, ஒத்துக்கோ, நீ இல்லைன்னா நீ ஒத்துக்கலைன்னா புள்ள பையனையும் சம்சாரத்தை தூக்கிட்டு வந்துடுவேன், அவங்க வேலையெல்லாம் விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிங்க அடித்து துன்புறுத்திட்டே இருக்கிறாங்க சார். அதனால நாங்கள் கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுக்கறதுக்கு வந்துருக்கோங்க சார். எங்களுக்கு ஒரு நல்ல வழி, எங்கள் குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் சார்.
அந்த 3 நாள் போகாத 3 நாள் போகல.
அந்த காலையில் போகலைங்க சார்.
அது காரணம் வந்து குழந்தைய பார்த்துட்டு இருந்தது தாங்க சார்.
அப்புறம் நாங்கள் சாயந்தரமும் ஒரு 4 மணி வாக்கில் போனோங்க. ஆனால் போனதுக்கு வந்து அந்த அவங்க வந்துங்க நீங்கள் வரவே இல்லை, அந்த எந்த ஃபுட்டேஜிலும் இல்லை அப்படின்னு சொல்லிங்க சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் போயிட்டுங்க அங்கேயும் போனோங்க, மயான காட்டுக்கு எல்லா பக்கம் பார்த்துட்டுங்க தான் வந்தோங்க சார்.
எல்லாம் பண்றதை நான் கூட
அப்புறம் கடைசியில் அந்த கல்லை கூட மஞ்சள் கொட்டி போடுவாங்களா, அந்த கல் கூட நான் தான் தூக்கி போட்டுங்க வந்தேங்க சார்.
உங்களை கூப்பிட்டு போய் என்ன பண்ணாங்க?
என்னங்க சார்?
கூப்பிட்டு போய் என்ன பண்ணாங்க? போலீஸ்காரங்க கூப்பிட்டு என்ன?
அதான் கூப்பிட்டு போயிங்க, யார் யார் செஞ்சீங்க, எப்படி செஞ்சீங்க, எதுக்காக செஞ்சீங்க, அந்த பணத்தை உனக்கு எவ்வளோ கடன் இருக்குது, கடனுக்காக செஞ்சியா, வீடு கட்டினதுக்காக செஞ்சியா, இப்படி இப்படின்னு சொல்லிங்க. அதை இதையும் வந்து திசை மாற்றி எங்களை பிடிச்சிங்க, கையில் அடிச்சுங்க, காலில் அடிச்சு, மண்டையில் அடிச்சு, எல்லா பக்கமும் அடிக்காத இடமே இல்லைங்க.
எப்படி வீடு கட்டினேன்னு கேட்டாங்க. 15 வருஷமா சம்பாதிச்சு கொடுத்ததுக்கு நாங்க வீடு கட்ட மாட்டோமாங்க.
முன்னாடி மட்டும்தான் அடிக்கலைங்க, வயிற்று மட்டும்தாங்க. அப்புறம் எல்லா பக்கமும் வந்துங்க அடிச்சிட்டாங்க.
அதனாலதான் நாங்க இந்த ஸ்டெப்பே எடுத்தோம்.
இன்னும் வந்து இங்கே பின்னாடியும் வலிக்கும் முன்னாடியும் வலிக்குதுங்க.
காரணம் மட்டும்
இதுக்காக தான் நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துங்க எங்களுக்கு ஒரு இது பாதுகாப்பு வேணும்னு சொல்லி நாங்கள் வந்துருக்கோம்.
பாதுகாப்பு.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.